محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கிருபையால் இங்கு மெகாபோன் பிரச்சாரம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆங்காங்கே வீடுகளில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் சிறிது நேரம் கவனத்தோடு செவிதாழ்த்தி கேட்குமாறு அன்போடு பணித்தவனாக, இஸ்லாம் கூறும் தூய்மை என்ற தலைப்பின் கீழ் ஒரு சில நிமிடங்கள் சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஆசைப்படுகின்றேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாணயத்தின் இரு பக்கத்தை சுட்டி காட்டுவதை போல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கம் தருகின்றார்கள். ஒரு பக்கம் அகீதா என்ற கொள்கையை சுமந்த ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பண்பாடுகளால், ஒழுக்கங்களால், நற்பண்புகளால் நிரம்பி இருக்கக்கூடிய நாணயத்தின் இன்னொரு பக்கம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், அத்தஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை என்பது ஈமானின் பாதி என்று அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தூய்மை என்றால் இன்றைக்கு நாம கேள்வி கேட்கலாம், நான் இன்னைக்கு தூய்மையாகத்தான் இருக்கிறேன், என்னிடத்துல அழுக்கு இல்ல, நான் அழுக்கோடு இல்ல, என்னுடைய குடும்பத்தில் உள்ள குழந்தைகளோ மற்றவர்களோ குடும்பம் வீட்டிலோ எந்த விதமான அழுக்குகளோ குப்பைகளோ தூய்மைக்கு அப்பாரோ இல்லை, பிறகு எதுக்கு என்னிடத்துல சொல்லணும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனால் இந்த தூய்மை குறித்தான ஒரு தெளிவான ஒரு பார்வை நம்மிடத்துல இல்லை. இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நாம் பயன்படுத்தி விடுகின்ற ஒவ்வொரு பொருட்களையும், குப்பை பொருட்களையும் அதை முறையாக சரியாக எங்கு சேர்க்க வேண்டுமோ, எங்கு கொடுக்க வேண்டுமோ அப்படி சேர்க்கக்கூடிய கொடுக்கக்கூடிய பழக்கம் நம்ம இடத்துல இல்லை. நாம என்ன நினைக்கிறோம்னா, என்னுடைய வீடு குப்பைகளிலிருந்து தூய்மையா இருக்குது, வீட்டுக்கு வெளியே குப்பைகளை போட்டு விட்டால் நம்முடைய தூய்மையின் அங்கீகாரத்தை நாம தூய்மையா இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம்.
இன்றைக்கு இப்பொழுது ஒரு சில நாட்களுக்கு முன்னால், ஒரு சில வாரங்களுக்கு முன்னால் பெய்த அந்த மழை வெள்ளத்துல தண்ணீரில் மிதக்கக்கூடிய ஒவ்வொரு குப்பைகளும் ஒவ்வொரு கழிவுகளும் அதற்கு யார் பொறுப்பு அப்படின்னா நம்ம தான் பொறுப்பு. தண்ணீரை நம்ம பார்த்தோம்ல, ஒவ்வொருவரும் சாப்பாடுக்காக, குடிக்க தண்ணீருக்காக அப்படியே அந்த மழை வெள்ளத்துல அப்படியே நீந்திக்கிட்டு போகும்போது, நடந்துகிட்டு போகும்போது காலில் தட்டுறது, காலில் மிதிப்படுறது, நம்முடைய மேனியில உரசுறது எல்லாமே என்னது? நாம போட்ட குப்பை தான். நாம பயன்படுத்தி விட்டு சமையல் அறையிலிருந்து கொட்டுகின்ற குப்பை, நம்முடைய குழந்தைகள் அவர்களுடைய அந்த பேம்பர்ஸ், இன்ன பிற பொருட்களை கொண்டு நாம கொட்டுகின்ற குப்பை, இதுவெல்லாம் எப்படிப்பட்ட பேர் ஆபத்தை இந்த உலகத்திலேயும் நாளை மறுமையிலேயும் நமக்கு தர இருக்கின்றது என்ற அந்த அச்சத்தை, அந்த பயத்தை சிறிதும் சிந்திக்காமல் ஒரு முஃமின் இருக்கக்கூடாது. ஒரு முஸ்லிம் என்பவன், ஒரு முஃமின் என்பவன் முடியுமான அளவிற்கு, முடிந்த அளவிற்கு இதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக யோசிக்கணும். சில சந்தர்ப்பங்களில் மனிதன் என்ற அடிப்படையில் பலவீனத்துல யோசிக்காமல் சில காரியங்களை செய்துவிட்டு அதனுடைய பாதிப்பை புரிந்து கொண்ட பிறகும் நாம் திருந்தவில்லை என்றால், நம்மை நாமே மாற்றிக்கொள்ளவில்லை என்றால், இவன் சொல்லி நாம கேட்கணுமா என்ற அகந்தையில அகம்பாவத்துல நாம இருந்தோம் என்றால் அல்லாஹ் காப்பாற்றணும். அல்லாஹ்வுடைய சாபத்தை பெறக்கூடிய மக்களாக நாம் மாறிவிடுவோம். என்னுடைய பெயர் அப்துல்லாவா இருக்கலாம், என்னுடைய பெயர் ஆயிஷாவாக இருக்கலாம், ஆனால் குப்பையை கொட்டுகின்ற ஒழுக்கத்தில் ஒழுக்கத்தை நான் பேணவில்லை என்றால் நான் முஸ்லிமா இருந்து பயனில்லை, அல்லாஹ்வுடைய சாபம் தான் எனக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எந்த அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் எச்சரிக்கின்றார்கள்? இறைவனுடைய சாபத்தை பெற்றுத் தரக்கூடிய காரியத்தில் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். பொதுவாக நம்முடைய மார்க்கம் யாருக்கும் யாரையும் சாபம் இடுவதையோ அல்லது இறைவனின் சாபத்தை இறைவன் கொடுப்பதையோ விரும்புவது கிடையாது.
முக்தாரனிசா ஸ்ட்ரீட்லேருந்து சொல்லணுமா?
ஆனால் இந்த விஷயத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக கடுமையாக எச்சரிக்கின்றான்.
அங்கே வேறு பதிவு போடுறாங்களா?
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக கோபம் அடைகின்றார்கள். எந்த விஷயம்? இரண்டு விஷயத்துல நீங்கள் அல்லாஹ்வுடைய லஅனத்தை பயந்து கொள்ளுங்கள். ஒன்று, மக்கள் நடக்கின்ற, மக்கள் பயன்படுத்துகின்ற பாதையில் குப்பைகளை கொட்டுவதை விட்டும் உங்களை நான் எச்சரிக்கின்றேன். அந்த விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அதே போல மக்கள் நிழலுக்காக ஒதுங்குகின்ற அந்த இடத்தில் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அங்கு மலம் ஜலத்தையோ சிறுநீரையோ இன்ன பிற நோவினையோ செய்யக்கூடிய விஷயத்தில் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு நாம குப்பையை கொட்டுறதெல்லாம் எங்க? குப்பை தொட்டியே இந்த ஏரியால வைக்கிறதுக்கான வசதி இல்லை. நமக்குன்னு அரசு ரீதியாக குப்பைகளை வாங்குவதற்கு தூய்மை பணியாளர்கள் வருகின்றார்கள். ஆனால் அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களிடத்துல குப்பையை கொடுக்கக்கூடிய, முறையாக கொடுக்கக்கூடிய பழக்கம் ஒரு சில மக்களிடத்துல இருக்குது. வீடுகள்ல மேல இருந்து தொங்க விட்டுருப்போம். குப்பைக்கார வராங்கன்னா அவங்க வர நேரத்துல கரெக்டா கொஞ்சம் பக்கத்துல இறக்கி விடுவோம், சரிதான். ஆனால் பெரும்பாலான மக்கள் கீழே வாகனம் விட்டுருப்பாங்க, கீழே மக்கள் நடந்து சென்றுகிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் எதையுமே பாக்குறது கிடையாது. மேல இருந்து குப்பைய தூசிகளையோ இன்ன பிற குப்பைகளையோ அப்படியே மேல இருந்து அப்படியே போட்டு விட்டுறது. அவர் மண்டையில விழுந்தா என்ன, அல்லது அவர் வழுக்கி விழுந்தா என்ன, அவங்க பைக்ல விழுந்தா என்ன, அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. ஏன் கீழே விழுற கீழே போற ஆள் ஏன் அண்ணன் கிடையாது, ஏன் அக்கா.